வாங்கம்மா. போங்க.
இவங்க யாருன்னு தெரியுமா சார்?
தெரியுமே, பில்டிங் கட்டுற மேஸ்திரியோட பொண்ணு.
இவங்க அப்பா அவங்க கன்ஸ்ட்ரக்ஷன் சைட்ல ஒர்க் பண்றப்போ எதிர்பாராத விதமா ரெண்டாவது மாடியில இருந்து கீழே விழுந்துட்டார். அது உங்களுக்கு தெரியும் தானே? அவரை கூட்டிட்டு போய் ஹாஸ்பிட்டல் அட்மிட் பண்ணதே நான் தான். அதுவாச்சும் உங்களுக்கு தெரியுமா? தலையில அடிபட்டிருக்க அப்பாக்கு ஆபரேஷன் செலவுக்காக காசு கேட்டு வந்திருக்க பொண்ணு கிட்ட காசு இல்லைன்னு சொல்லியிருக்கீங்க. ஆபரேஷன் செலவுக்கு காசு இல்லாததுனால அவங்க அப்பா செத்தே போயிட்டாரு. உங்க பில்டிங்கை க்ளோஸ் பண்ண போறோம்னு சொன்ன ரெண்டாவது வரல அஞ்சு லட்சம் ரூபாய் ஏழு லட்சம் ரூபாய் கொண்டு வந்திருக்கீங்க. ஆனா ஒரு உயிரை காப்பாத்துறதுக்கு மட்டும் காசு இல்லைன்னு சொல்லியிருக்கீங்க. என்ன மனுஷன் சார் நீங்கெல்லாம்? ஏன் சார் ஏன் இப்படி இருக்கீங்க? உங்களை நம்பி வந்தவங்கள நீங்க தானே சார் பாத்துக்கணும். உங்களால இப்ப ஒரு உயிர் போயிடுச்சே, அதுக்கு என்ன சார் பதில் சொல்ல போறீங்க? சொல்லுங்க சார்.
சாரி மேடம், இனிமே இப்படி நடக்காது. இப்போ நான் என்ன பண்ணணும்னு சொல்லுங்க.
அந்த காசு எடுத்து இந்த பொண்ணுகிட்ட கொடுங்க, அவங்க குடும்பத்துக்கு அது யூஸ்ஃபுல்லா இருக்கட்டும்.
இந்தாம்மா.
ரொம்ப thanks madam. அப்பா இல்லாமல் அனாதை ஆயிட்டோமே. தம்பி தங்கச்சிங்களுக்கு படிப்பு செலவுக்கு, வீட்டு செலவுக்காக என்னோட படிப்பை நிறுத்திட்டு வேலைக்கு போகலான்னு இருந்தேன் மேடம். நீங்கள் பண்ண உதவி ரொம்ப பெரிய உதவி மேடம். ரொம்ப நன்றி மேடம்.
பரவாயில்லம்மா, உனக்கு எந்த ஹெல்ப் வேணும்னாலும் என்னை காண்டாக்ட் பண்ண, சரியா? இன்னொரு விஷயம் சொல்றேன் சார், உங்க கன்ஸ்ட்ரக்ஷன் ஒர்க் ஃபுல்லா முடியிற வரைக்கும் உங்க சைட்க்கு முன்னாடி டுவெண்ட்டி ஃபோர் இன்டூ செவன் ஒரு ஆம்புலன்ஸ் நின்றுட்டே இருக்கணும். இது என்னோட ஆர்டர்.
சரிங்க மேடம்.